thank yeah. <laughs> you ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்பா யூடியூப் சனில் இது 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 வரைக்கும் யாரும் சஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்க்ரை பண்ண கிளிக் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்ட்டனையும் பிரஸ் பண்ணிக்கிங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆளுன்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆள கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றை கொண்டவங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க கண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடும்